வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி பார்க்குற இடம் என்னென்னா college of food and dairy tech technology அப்படின்னு ஒரு பிளேஸ் பார்க்குறோம். இந்த டைரி டெக்னாலஜி காலேஜில் பார்த்தீங்கன்னா பால் மற்றும் பால் சார்ந்த பொருட்களை பற்றி தயாரிக்கிற கல்லூரி. இது ஒரு பயிற்சி வகுப்பு வந்து சொல்லித்தராங்க. இந்த பயிற்சி வகுப்பில் உங்களோட பாலை வந்து நீங்களே மதிப்பு கூட்டி சேல் பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து நெய், தயிர், ஐஸ்கிரீம்லாம் சொல்லி கொடுத்தாங்க. உங்களுக்கு நான் காட்ட போகிறது கோவா பற்றி சொல்லித்தரோம். இந்த கோவா பார்த்தீங்கன்னா பத்து லிட்டர் பாலை ஊற்றிட்டு அதில் ஒரு கிலோ வந்து சர்க்கரை போட்டு அது மாதிரி கிளறி விட்டுட்டே இருக்கணும். இது நீங்கள் வீட்டிலே பண்ணலாம். அந்த மாதிரி கிளாஸ் போக வேண்டியதில்லை, நீங்கள் வீட்டிலே பண்ணலாம். அது வந்து விற்கிறதுக்காக பண்ணுறாங்க. நீங்கள் வீட்டில் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் வீட்டிலே அப்படி வந்து பாலை வந்து ஒரு பெரிய ஒரு கடாயில் போட்டு பா பால் வந்து அடி பிடிக்காம கிளறி விட்டுட்டே இருக்கணும். கிளறி விட்டுட்டே வந்து பத்து கிலோ சாரி பத்து லிட்ரு பா பால் ஊற்றுனீங்கன்னா ஒரு லிட்ரு சர்க்கரை போட்டு சாரி ஒரு கிலோ சர்க்கரை போட்டுருங்க. சர்க்கரை போட்டுட்டு ஒரு குறிப்பிட்ட அளவு ஒரு அஞ்சாறு ஏலக்காய் போட்டு நீங்கள் வந்து கிளறிட்டே இருந்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சமயத்தில் உங்களுக்கு வந்து கோவா ரெடி ஆயிரும். நாங்கள் இதில் பார்த்தீங்கன்னா அது செய்யும்போது கொஞ்சம் தண்ணியாட்டம் இருக்கும்போது குல்பிக்காக கொஞ்சம் சிலதை நாங்கள் எடுத்து வச்சோம். நீங்களும் குல்பி ஐஸ் சாப்பிடணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா இதிலே நீங்கள் எடுத்துகிட்டு அந்த பாலாக இருக்கும்போது எடுத்துகிட்டு கொஞ்சம் மேலே வந்து என்ன பண்ணால் முந்திரியோ பாதாமோ போட்டு ஐஸ் இதில் ஃப்ரீசரில் வச்சு நீங்கள் வந்து குல்பியாக சாப்பிட்டுக்கலாம். நாங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கிளாஸ் வந்து நாங்கள் போயிட்டுருக்குது, பால்கோவா தயாராகிட்டுருக்குது. நாங்கள் அப்படியே நாக்கில் எச்ச ஊறிக்கிட்டே இருந்தது. என்ன பண்ணுறது, எல்லோரும் பார்க்குறாங்களேன்னு அமைதியாக நாங்களும் அப்படியே பார்த்துட்டு நல்ல பையன் மாதிரி இருந்துட்டு சுற்றி முடிச்சதும் பார்த்தீங்கன்னா வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் நீங்கள் உங்களோட பாலை வந்து நீங்களே வந்து மதிப்பு கூட்டி விற்கலாம். பால் விற்கிறீங்க, தயிர், மோர் எல்லாமே நீங்களே வந்து பண்ணி விற்கலாம். அதனால் உங்கள் உங்களோட பால் நீங்களே வந்து விலை விற்கிற மாதிரி நல்லாயிருக்கும் வச்சுங்களேன். இது உங்களுக்கு ட்ரைனிங் தேவைன்னா அந்த நம்பருக்கு கால் பண்ணி வாங்கிக்கலாங்க. உங்களுக்கு சொல்லுவாங்க ஃபீஸ் எவ்வளோ என்ன ஏதுன்னு. நாங்கள் மூணு நாள் போயிருந்தோம். மூணு நாள் அங்கேயே தங்கியிருந்து எங்களுக்கு சொ சொல்லிக் கொடுத்தாங்க. ஐஸ்கிரீமு, நெய், பன்னீர் எல்லாம் சொல்லிக் கொடுத்தாங்க. நீங்களும் கற்றுக்குங்க.
ஆ ஓகே.
உங்களோட பால் நீங்களே மதிப்பு கூட்டி விற்க பழகிக்கிங்க. நன்றி, வணக்கம்.